Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 26/11/2025 புதன்கிழமை, கார்த்திகை மாதம் 10ஆம் நாள், சஷ்டி திதி இன்று நள்ளிரவு 12:02 வரை. திருவோணம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 1:33 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு நல்ல அறிமுகங்கள் மற்றும் திருப்பு முனையான சம்பவங்களோடு ஒரு பொருளை வாங்குவது அல்லது விற்பதன் மூலமாக நல்ல பணவரவுகளும் கிடைக்கக்கூடிய உன்னதமான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதனோடு சுக்கிரன் சேரக்கூடிய அருமையான நாளுங்க இன்னைக்கு. ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படும். வாழ்க்கை துணையிட்டோட நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. குறிப்பாக மேஷராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே இன்றைக்கி கணவர் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள்லாம் விலகும். திடீர்னு கணவர்கிட்ட இருந்து ஒரு மனமாற்றம், அவருடைய போக்கில் கொஞ்சம் வித்தியாசங்கள் தெரியறது எல்லாமே நல்ல விதமாக தான். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி நடக்க முயற்சி பண்ணுறது. ஆம்பளைங்க என்னைக்குங்க நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்காக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சலிச்சுக்கிட்டாலும் கூட ஏதோ ஒரு நல்ல மாற்றங்கள் கணவர் வாழ்க்கை துணையோடு தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே மேஷராசிக்கார ஆண் பெண் இருபாலாருக்கும் நடக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு எதிர்பாராத தனலாபங்கள் ஒரு ஷேர் மார்க்கெட்லேயோ அல்லது வேறு விதமான ஒரு சமூக ஊடகங்களில் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, அதில் கொஞ்சம் வருமானம் வருது, இதில் கொஞ்சம் வருமானம் வருது, இந்த வருமான முயற்சிகள் பலிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதிலும் ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் சிகப்பு நிறமுள்ள பொருட்கள் சம்பந்தப்பட்டவர்கள், கட்டிடம் சார்ந்த பொருட்கள் தயாரிக்கிறவங்க, விற்கிறவங்க, செங்கற்சூளை போன்ற இடங்களில் செம்மண் விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருக்குமே நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசிநாதன் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய அதியோக நல்ல நாள் இன்றைக்கு. மிகச்சிறப்பான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். பிருகுமங்கல யோகம்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனும் செவ்வாயும் சேருகின்ற அமைப்பும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மை. சகோதர மேன்மைகள்லாம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அண்ணனை பற்றியோ தம்பியை பற்றியோ அக்காவை பற்றியோ தங்கச்சியை பற்றியோ கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த நிலைமைகள்லாம் அப்படியே மாறக்கூடிய அமைப்பு. இளைய பருவத்தினருக்கு மிகப்பெரிய யோகம். யார் வாழ்க்கை துணைவர்ன்றது தெரியக்கூடிய அமைப்புகள். குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு பிரச்சனை, பிரிஞ்சிடலாமா, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, வாழ்க்கை போரடிச்சு போச்சு, சலிச்சு போச்சு, இன்றைக்கி அப்படித்தானே இருக்குது. என்னுடைய தாத்தா பாட்டியும் என்னுடைய அப்பா அம்மாவும் வாழ்ந்த காலத்தை வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம யாருமே வாழலையே. இன்றைக்கி ஒரு சின்ன பிரச்சனைனா கூட பிரிஞ்சிடலாமான்றதானே யோசனை பண்ணுறோம். இந்த மாதிரி சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு கூட ஓரளவிற்கு வாழ்க்கை என்பதை என்னவென்று புரிய வைக்கக்கூடிய நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கௌரவம் மதிப்பெல்லாம் ஒசரக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. எதிலும் ஒரு வெற்றி, தீர்க்கமான முடிவு என ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகம் இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 5ஆம் அதிபதியான சுக்கிரன் இப்போது 6ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய 6 2ஆம் பாவகங்கள் வலுத்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நல்ல வேலை மாற்றம் இருக்குங்க. வேலை போயிடுமோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பரவாயில்லைங்க, வேலை போனால் கூட அதை விட நல்ல சம்பளத்தில் நல்ல பதவி அமைப்புகளில் ஒரு இன்னொரு நல்ல வேலை கிடைக்கும் என்கின்ற ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய சுபமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடன் தொல்லைகள், ஆரோக்கிய குறைவுகள் இதெல்லாம் அப்படியே படிப்படியாக விலக போகுது. ஒரு உடம்புல இப்படி வலிக்குது அப்படி வலிக்குது, எனக்கு டெஸ்ட் எடுக்கிறதுக்கே பயமாக இருக்குதுங்க, ஏதோ ஒன்று தப்பாக நடந்துரும் போல தெரியுது என்கின்ற மாதிரியாக தன்னுடைய உடல் நலத்தை பற்றிய கொஞ்சம் கடுமையான ஒரு குறைகள் இருக்குமோ என்ற பயத்தில் இருந்தவங்க எல்லாருக்குமே கவலைப்படாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஆரோக்கியமாக இன்னும் நல்லா தீர்க்க ஆயுளோட ஆரோக்கியமாக இன்னும் ஒரு 10-20 வருஷத்துக்கு மேலே நல்லா இருப்பீங்கன்ற மாதிரியான அத்தனை அமைப்புகளும் நம்பிக்கையும் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதிர்ப்புகள் விலகும். சில பேருக்கு மட்டும் இந்த ஹவுசிங் லோன், இந்த கடன் சொல்கிறோம் இல்லையா, வீட்டு கடன் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரியான நல்ல கடன்கள் அப்ரூவல் ஆகக்கூடிய அதற்கான ஒரு முயற்சிகள் பலிக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதியான சுகாதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்தில் அமர்ந்து பிருகமங்கல யோகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. பெண்களால் இது வரைக்குமே கொஞ்சம் தொல்லைகளை அனுபவித்து கொண்டிருந்தவர்கள் அவங்கவுங்க வயதிற்கேற்றார் போல சொல்லலாம். அம்மாவால் மனசு கஷ்டம், அக்கானால் மனசு கஷ்டம், தங்கச்சியால் மனசு கஷ்டம், மனைவியால் மன கஷ்டம், தன்னுடைய பெற்ற மகள் அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, தோளுக்கு மிஞ்சினா தோழன் தானே சொல்கிறோம். இன்றைக்கி 15 வயசு 10 வயசு பிள்ளைங்களே இன்றைக்கி கேள்வி கேட்க முடியாதபடி மாறி போச்சே என்கின்ற மாதிரியாக பெண் வழி உறவுகளின் மூலமாக சோதனைகளை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அந்த சோதனையிலிருந்து வெளியே வர்றதற்கான நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. பெரிய மாற்றங்கள் அப்படியே கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக மருத்துவம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு பெரிய நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறேன், மருத்துவமனையில் வேலை செய்கிறேன், டாக்டராகவே இருக்கேன், நர்ஸாக இருக்கிறேன், கம்பவுண்டராக இருக்கிறேன், எனக்கு எப்பங்க நல்ல காலம், கண்டிப்பாக எல்லாம் விடிந்து விட்டது என்கின்ற அமைப்பில் விடிவு காலம் அதனை உணரக்கூடிய நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய யோகமான நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு 3, 10ஆம் அதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு 4ஆம் இடத்தில் வலுவாக இருந்து தன்னுடைய ஜீவன வீட்டையே பார்க்கக்கூடிய சுபமான நல்ல நாள்.
பிருகமங்கல யோகத்தின் அடிப்படையில் இன்றைக்கு 9, 10 கூடியவர்கள் ஒன்றாக இணைந்து அப்படியே 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் இன்றைக்கு நல்ல விதமாக சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பலன் தரும். அடுத்த வருஷம் சிறப்பாக இருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. பட்டம் பதவி போன்ற அமைப்புகள் பெரிய அளவில் ஒரு நல்ல விதமாக உயர்வாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு இருக்குது. PhD முடிக்க முடியல, எம்பில் படிக்க முடியலை, அல்லது உயர் பட்ட மேற்படிப்பு இங்கே போய் தான் படிக்கணும், இந்த யூனிவர்சிட்டியில் தான் படிக்கணும், இங்கே தான் படிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களுக்காக அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், அது போட்டிருக்கேன், இது போட்டிருக்கேன், எல்லாம் வந்துருச்சு, பணத்தை காணோம் போகிறதுக்கு. இந்த மாதிரியாக விசா, பணம், பொருளாதாரம், இது மாதிரியான விஷயங்களை நினைத்ததை சாதிக்க முடியாமல் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இப்போது தர்மகர்மாதிபதி யோகம் அருமையாக வேலை செஞ்சு வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் எல்லாத்துலேயும் ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு கட்டிடங்களால் லாபம், ஒரு கல்யாண மண்டபம் கட்டலாம், வீடு கட்டலாம், இந்த மாதிரியான விஷயங்களில் ஆர்வம் போகக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு 3ஆம் இடத்தில் மறைந்தாலும் தன்னுடைய பாக்கிய வீட்டையே பார்க்கக்கூடிய ஒளி பொருந்திய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அருமையான யோக அமைப்பு. அட்டமாதிபதி கூட அவர் சேர்ந்தாலும் கூட 3ஆம் இடத்துல தான் சேர்றார். எதிர்பாராத நன்மைகள்லாம் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு சிலருடைய மனமாற்றம் உங்களுக்கு பெரிய அளவில் சாதகமாக இருக்கும். இது வரைக்குமே ஒருத்தர் வந்து உங்களுக்கு இதை செய்யவே கூடாது, இவர் அந்த இடத்துல விட்டுறவே கூடாது, இவருக்கும் நமக்கு ஆகாது, இந்த மாதிரிலாம் நினச்சி உங்களுடைய காலை பிடித்து பின்னால் இழுத்து கொண்டிருக்கக்கூடிய வேலைகளை செய்வாங்கல்ல, கூட நண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு நண்டு மேலே ஏறிச்சுன்னா கூடைக்குள்ளே இருக்கிற மற்ற நண்டெல்லாம் அந்த நண்டை பிடிச்சி இழுத்து மறுபடியும் கூடைக்குள்ளேயே வச்சிருமா. அது மாதிரியாக உங்களுடைய வளர்ச்சியை தடுத்து கொண்டிருப்பவர்கள் இன்றைக்கு மனமாற்றத்தை அடையக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். சகோதர மேன்மைகள் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு. இயல்பாகவே கன்னிராசிக்காரர்கள் தம்பி, தங்கை, அண்ணன், அக்காள் உறவுகளுக்கு பெரும் மதிப்பு கொடுக்குறவங்களா இருப்பீங்க. தம்பி தங்கைகளால் ஏற்பட்டிருந்த மன கஷ்டங்கள் எல்லாமே, மன அழுத்தங்கள் எல்லாமே இன்றைக்கு விலகக்கூடிய அமைப்பு. தம்பிக்கோ தங்கைக்கோ இன்னும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே, என்னதான் இருந்தாலும் நம்ம கூட பிறந்தவங்க இல்லையா, நம்ம ரத்தம் இல்லையா, நம்மளோடு உடன் பிறந்த இவர்களை நம்ம தானே ஏதாவது ஒரு வழியில் வழிகாட்ட வேண்டும் என்கின்ற ஒரு மேல்பட்ட உணர்வுகள் வரக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், பெண்கள் மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய ஜிமிக்கி, அவங்க போடுற நகை, ஃபேன்சி ஐட்டம், இது சம்மந்தப்பட்ட கடைகள் வச்சுருக்கிறவங்களுக்கு லாபம் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு 2ஆம் இடத்துல மங்கள யோகத்தில் இருக்கிறார். பிருகமங்கல யோகம்னு சொல்லுவோம். தன்னுடைய 8ஆம் வீட்டை தானே பார்க்கக்கூடிய எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய அறிமுகங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் நடக்கும்.
இன்னொரு 20 நாட்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தொடர்ந்து அப்படியே நடக்கக்கூடிய அமைப்பு. ராசிநாதன் குருவின் பார்வையிலையும் இருக்கிறார். அப்போ குரு செவ்வாய் போன்ற தொடர்புகள் ராசிநாதனுக்கு ஏற்படும் போது எல்லா நிலைமைகளையும் ஒரு டீச்சிங் லைனில் இருக்கக்கூடியவர்கள், சொல்லிக் கொடுத்தல், வங்கித்துறை அல்லது லா சட்டம் நீதி சார்ந்த துறை அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள், நீதி அரசர்கள், வழக்கறிஞர்கள், இவர்கள் எல்லாருக்குமே பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆரம்ப நாளாக இந்த நாள் இருக்கும். மனசுக்குள்ள ஒரு ஆசை வச்சுருப்பீங்க இல்லையா, ஒரு லட்சியமோ ஒரு ஆசையோ, இந்த இடத்துக்கு போகணும், இந்த இடத்துல இருக்கணும், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே போகணும்னு இந்த மாதிரியான லட்சியங்கள் எல்லாருமே நிறைவேறுவதற்கான சில வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக, ஆரம்ப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது ஒரு 20 நாட்களுக்குள்ளேயே ஒரு மாதிரியாக நம்மை சுற்றி ஒரு நல்ல சந்தோஷ வலைப்பின்னல் ஏற்பட்டு ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சின் மூலமாக மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு கவலைகள் இப்போதைக்கு இல்லை என்பதை மனம் உணரக்கூடிய அருமையான நல்ல நாள் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 7, 12ஆம் அதிபதியான சுக்கிரன் இப்போது ராசியில் அமர்ந்து குரு சுக்கிர தொடர்புல ராசிநாதன் வலிமையாக இருக்கிறார். மிகப்பெரிய யோக காலம். 1க்கு 2 எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்புகள், நல்லதுகள் மட்டுமே நடக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு 10-20 நாளைக்கு இருக்குது. டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்தை அப்படியே விருச்சிக ராசிக்காரர்கள் உபயோகப்படுத்திக்கணும்னு அடிக்கடி ராசி பலன் பகுதியில் சொல்கிறேன். இன்றைக்கி பாருங்கள், ராசியில் அப்படியே சுக்கிரனும் வந்து உக்காண்டாரு, குருவின் பார்வை இருக்குது, கூடவே ராசிநாதனும் ராசியிலே இருக்கிறார். நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. நேர்மையான முறையில் என்ன நினச்சிங்களோ, உங்களுக்கான விஷயங்கள் எது கிடைக்கலன்னு நினச்சிங்களோ, இது தட்டுப்பட்டு போகுது, அது தட்டுப்பட்டு போகுது, இதையாவது எனக்கு கொடுக்கக்கூடாதா ஆண்டவனே அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அதற்காக மலை மீது ஏறி நிலாவை கையில் பிடித்து விட வேண்டும் அப்படின்னு நினச்சா நடக்காது. நமக்குன்னு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அது கொஞ்சம் தடையாக இருக்கும் இல்லையா? அவைகளெல்லாம் கையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. முயற்சிகளுக்கேற்ப ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, மற்றவர்கள் ஏதாவது நம்மளை வந்து பார்த்து ஓரளவிற்கு சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய மன திருப்தி, உடல் திருப்தி, அந்தஸ்து, கௌரவம் போன்றவைகள் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க. இன்னும் ஒரு 10-15 நாட்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடம்னு சொல்லப்படக்கூடிய அயன சயன போகஸ்தானம் இன்றைக்கு குரு சுக்கிர தொடர்புகளில் அதி அற்புதமான நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடிய நிலைமையில கண்டிப்பாக இருக்குதுங்க. பொதுவாக சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 6ஆம் வீட்டையே பார்ப்பது என்பது ஒரு கடன்கள் சார்ந்த விஷயங்களில் கவலைகளை கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆனாலும் இன்றைக்கு ராசிநாதன் உச்சம் என்கின்ற 8ஆம் இடத்துல வலிமையான ஒரு அமைப்பில் இருக்கிறனால பெரிய அளவில் கடன் தொல்லைகள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்காது. இருந்தாலும் கடன் இருக்குது, என்னைக்காவது அது தீரணும் இல்லையா? கடன் வந்து அப்படியே தானே கரைஞ்சு போயிடாது. நம்ம காசு கொடுத்தா தான் அந்த கடனை அடைக்க முடியும். அப்போ கடனை அடைக்கக்கூடிய வழிகள் என்ன, முன்னேற்றம் எப்படி, பண வரவுகள் எப்போ வரும், எப்படி வரும், தூர இடத்துல போய் பிழைக்கலாமா, வேறு இடத்துல போய் கடை வைக்கலாமா, தொழில் பண்ணலாமா, இப்போ இருக்கிற வேலையை விட்டுட்டு பெங்களூர் போகலாமா, வெளி மாநிலமா வெளிநாடா என்பது மாதிரியான குழப்ப அமைப்புகளிலிருந்து ஒரு தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
சிலருக்கு இன்றைக்கு தெற்கு நோக்கிய பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்களின் மூலமாக மேன்மைகள், நல்ல அறிமுகங்கள் இருக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்திலிருந்து அவருடைய பஞ்சமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நல்ல நாள். வெற்றிகள் கிடைக்கும். குழந்தைகளால் சந்தோஷம் இருக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளால் இதுவரைக்கும் இருந்து வந்த மனக்கவலைகள் விலகக்கூடிய அமைப்பு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நடக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டுங்க. இளைய பருவத்தினருக்கு அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 5, 11ஆம் இடங்கள் இப்போது மிகுந்த சுபத்துவத்தை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் இதுவரைக்குமே முயற்சிகள் பலிக்காமல் போன அத்தனை விஷயமும் வயதிற்கேற்றாற் போல டக்கு டக்கு டக்குன்னு ஒரு 20 நாட்களுக்குள்ள படிப்படியாக பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 9ஆம் அதிபதியான சுக்கிரன் இப்போது 10ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய 4ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 9, 10 கூடியவர்கள் இன்றைக்கு இணைந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். தொழில் முன்னேற்றம், வேலையில் சரியான விஷயம், ஒரு வியாபாரம் நல்லா இருக்கிறது, விவசாயம் நல்லா இருக்கிறது. இது நாள் வரைக்கும் உழைச்சி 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 ஓடா போனேன், ஒன்றுமே மிஞ்சலை. ஆனால் இனிமேலாவது மிச்சம் பிடிக்க முடியுமா? குழந்தைகளுக்கு இப்படி செய்ய முடியுமா? எனக்கே இப்படி நடக்குமா? என்னுடைய வாழ்க்கையில் இந்த மாற்றம் வருமா? நல்ல விதமாக எல்லாம் நடக்குமா? இந்த மாதிரியாக பரிதவித்து கொண்டிருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் படிப்படியான முன்னேற்றங்கள் வந்துவிட்டன என்பதை கண்ணுக்கு நேராக காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 9, 10ஆம் அதிபதிகள் இன்றைக்கு ஜீவனஸ்தானத்திலேயே ஒன்றிணைந்து உச்சகுருவின் பார்வையிலையும் இருக்கிறதுனால பல பிரச்சனைகள் தலையை போட்டு அப்படியே மண்டைக்குள்ளே போட்டு கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கும்ல, குழப்பம் குழப்பம் குழப்பம். அந்த குழப்பங்கள்லாம் தீரக்கூடிய அமைப்புகள், மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நிலைமை. பெண்களால் இதுவரைக்கும் பெண் வழி உறவுகளால் சோதனைகளை அனுபவித்தவர்கள் எல்லாருக்குமே அதிலிருந்து மீண்டு வந்து சாந்தம், சாந்தி, அமைதி கிடைக்கக்கூடிய அருமையான நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு பாக்கியஸ்தானத்தில் 3ஆம் அதிபதியாகிய திருதிய ஸ்தானாதிபதியாகிய சுக்கிரன் இன்றைக்கு 9லிருந்து 3ஐ பார்க்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. பெரிய அளவில் இன்றைக்கு பிருகமங்கல யோகம்லாம் செயல்படக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தம்பி தங்கைகளால் இதுவரைக்கும் அனுகூலம் இல்லாதவர்களுக்கு அந்த அனுகூலம் கிடைக்கக்கூடிய தன்மை. அப்பா வழி சொந்தங்களில் இது வரைக்கும் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான சில விஷயங்களில் இருந்தவங்க எல்லாருக்குமே அதிலிருந்து அப்படியே வெளியே வரக்கூடிய சூழல்கள்லாம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. காதலால் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம், காதலிக்கிறாங்களா இல்லையானே தெரிய மாட்டேங்குது, அல்லது நம்ம அவங்கள காதலை சொல்ல முடியாத அளவிற்கு மனவேதனை, எல்லாரும் வெளியே சொல்லிடுறதில்லை, மனசுக்குள்ளேயே வச்சுருந்துக்கிட்டு அப்புறம் ஒரு வாய்ப்பை தவற விடுறது. இந்த மாதிரியாக ஆண் பெண் உறவுகளில் பெண்ணுக்கு ஆணால் இருந்து வரக்கூடிய மன அழுத்தம், ஆணுக்கு பெண்ணால் இருந்து வரக்கூடிய மன அழுத்தத்துக்கெல்லாம் ஒரு முடிவுகள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தன்னம்பிக்கை கிடைக்குங்க.
நம்மளால் இது முடியாது, உன்னால் இது முடியாதுன்னு சொல்லி சொல்லி இருந்தவங்க எல்லாத்துக்குமே நம்மளால் இது முடியுன்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளுங்க. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கி நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கிறார். என்ன கேட்டிருக்கிறாருன்னா, வேலைக்கு போகிற மனைவி இருக்கக்கூடிய அமைப்பில் ஆண் ஜாதகத்தில் எப்படி இருக்கும்? ஒரு பொண்டாட்டி வேலைக்கு போகணும் அப்படின்னு அவர் விருப்பப்படுறாரு. அவர் எதிர்கால மனைவியை வருமானமுள்ள மனைவியாக இருக்கணும்னு விருப்பப்படுறார். இதுதான் சரியான வார்த்தை. வேலைக்கு போகிற மனைவி கிடைக்குமான்றதை ஜாதகத்தில் சொல்ல முடியாதுங்க. அப்படிலாம் அந்தளவுக்கு வந்து ஜோதிடம் என்பது ஒரு நிலையில் வந்து இன்றைக்கு நீங்கள் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க, வீட்டில் இன்றைக்கி கத்திரிக்காய் சாம்பாரா முருங்கைக்காய் சாம்பாரான்னு சொல்கிறதில்ல. வாழ்க்கை உணர்வுகளை சில சம்பவங்களை பொத்தாம் பொதுவாக பார்க்கின்ற நிலைமையில் இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு கணிக்கக்கூடிய அமைப்பு தான் ஜோதிடம். அப்போ வேலைக்கு போகும் மனைவி அப்படிங்கிறத விட வருமானம் உள்ள மனைவின்னு எடுத்துக்கலாம் இல்லையா? சிலருக்கு வேலைக்கு போவாங்க, சிலர் ஒரு பொண்ணாக இருப்பாங்க, அவங்க அப்பா அம்மா பெரிய அளவில் சேர்த்துருப்பாங்க, கோடிக்கணக்கில் இருக்கும். இன்றைக்கி சென்னை மாதிரியான இதில் சென்னை, மதுரை, கோவை மாதிரியான வீடு இதில் ஒரு வீடு சொந்த வீடு இருந்தாலே கோடீஸ்வரன், கோடிக்கணக்கில் அவருக்கு சொத்து இருக்குது. அப்போ அவர் ஒரே பொண்ணாக இருக்கும்போது அவர்களுடைய காலத்திற்கு பிறகு அந்த பெண் இருக்குது, வரப்போகின்ற மனைவிக்கு தான் சேரும்ன்ற போது மனைவி இயல்பாகவே கோடீஸ்வரி ஆயிடுறா. அப்போ வருமானம் உள்ள மனைவி, வேலைக்கு போகின்ற மனைவியை எப்படி ஆணின் ஜாதகத்தில் அறிவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனைவின்னு வந்துட்டாலே ஏழாம் பாவகம் தாங்க. புருஷன் வந்துட்டாலும் மனைவின்னு வந்துட்டாலும் ஆண் பெண் ஜாதகத்தில் ஏழாம் பாவகம் இந்த அமைப்பு. இந்த ஏழாம் பாவகம் என்றைக்கு ஒருவருக்கு சுபத்துவமாக இருக்கிறதோ, ஏழாம் பாவகத்தை சுவர் பார்த்து, ஏழாம் பாவகாதிபதி எங்கேயாவது கேந்திர கோணங்களில் லக்னம் மாதிரியான இடங்களில் நல்ல கிரகமாக இருந்து அப்படி உட்காந்து அங்கே அவர் சுபர் தொடர்புகளோட சுபத்துவமாக இருந்து அவருடைய பாவகம் இயங்கக்கூடிய தன்மைகளில் அவர் வந்து அந்த வீட்டை பார்க்குறாரு, அல்லது அவரே ஏழாம் அதிபதி அவர் தசை நடத்துகிறாரு. இந்த மாதிரியான அமைப்புகளில் கண்டிப்பாக ஒருவருக்கு ஆணுக்கு பெண்ணால் பெண்ணுக்கு ஆணால் என்று சொல்லப்படக்கூடிய மனைவி வழி மூலமாக மிகப்பெரிய நல்லவைகள் இருக்கும். இப்போ ஏழாம் பாவகாதிபதியே போயிட்டு நல்ல சுபகிரகமாக போயிட்டு செவ்வாய் கூட சேர்ந்துருக்கிறாருன்னு வைங்க, மனைவியோட கூட பிறந்தவங்க, ஒத்த பொண்ணு இல்லை, அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார், தம்பி ஒருத்தர் இருக்கிறார், அவங்க ரெண்டு பேரும் அவங்க மேலே உயிராக இருப்பாங்க. மச்சான் மாருங்க. நீங்கள் பொதுவாகவே ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணை நன்றாக வைத்து கொள்ளக்கூடிய ஆணிற்கு மச்சான் உறவு மாமா உறவு அப்படி இருக்கும். என் தங்கச்சியை நல்லா வச்சுருக்கிறான், என் அக்காவை நல்லா வச்சுருக்கிறான், நான் பெத்த பொண்ணை நல்லா வச்சுருக்கிறாயான்ட்டு அந்த மருமகனை அந்த மச்சானை கேட்கின்ற விதங்களெல்லாம் மரியாதையும் நல்லா இருக்கும். அவர் என்ன கேட்டாலும் செய்து கொடுக்குறாங்க இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகத்தோடு அந்த சுக்கிரன் என்கின்ற ஏழாம் பாவக காரக கிரகத்தோடு செவ்வாய் சேர்ந்திருக்கும் போது கூட அது குறிப்பிட்ட தசாபுக்தி அமைப்புகளில் மனைவி வழி மூலமான நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். மனைவியை நீங்கள் பார்க்க வேண்டும், மனைவியின் அமைப்புகளை பார்க்க வேண்டும்னா ஒட்டுமொத்தமாக ஏழாம் பாவகத்தை வைத்தும் ஏழாம் பாவகாதிபதியை வைத்தும் ஏழாம் பாவகத்திற்கு காரக கிரகமான சுக்கிரனை வைத்துமே தெளிவாக சொல்லிடலாங்க. சில பேர் வந்து மனைவி அமைப்புகளை விரும்பவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு லக்னம் வலுத்திருக்கும். லக்னம் என்னன்னா நான் தான் எல்லாம், எனக்கு பிறகு தான் எல்லாம், எனக்கு கீழே எல்லாரும் இருங்க, என்னால் பொண்டாட்டியை காப்பாற்ற முடியும், என்னால் புருஷனை காப்பாற்ற முடியும், என்னால் பிள்ளைகளை காப்பாற்ற முடியும், எனக்கு அண்ணன் தம்பி கூட வேண்டாம், எனக்கு மாமா மச்சான் கூட வேண்டாம், இண்டிவிஜுவலாக இருப்பாங்க. இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்னம் லக்னாதிபதி சுபத்துவமாக இருந்து யோக தசைகள் அப்படியே வழி வழி வழியாக நடந்துக்கிட்டு இருக்கும். யார்கிட்டையும் போய் கையேந்த மாட்டாங்க. ஒரு சில கோட்டுக்குள்ளே ஒரு வரைந்து கொள்ளப்பட்ட ஒரு வட்டத்திற்குள் வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ஆக ஒரு விஷயத்தை எப்படி நல்ல விதமாக அது நமக்கு கொடுக்கிறதா, அது கெட்ட விதமாக கொடுக்கிறதா என்பதை அந்த பாவகம் பாவகாதிபதியை வச்சே நம்ம கண்டிப்பாக தீர்மானிச்சிட முடியுங்க. இதைத்தான் நான் சுபத்துவம் பாவத்துவம் என்கின்ற ஒரு ஒளி அடுக்குகளாக சொல்லுகிறேன். ஆக ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஏழாம் பாவகாதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு மனைவி மூலமான சப்போர்ட்டே இல்லைன்னு ஆயிடுது. மனைவி வேலைக்கு போனால் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு, வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு அந்த சப்போர்ட்டு இல்லை. அப்போ ஏழாம் பாவகம் பாவத்துவமாக இருக்கும்போது இயலாத மனைவி, அவரால் எந்த விதமான ஒரு நன்மைகளும் இல்லாத அமைப்புகள் வருங்க. இதற்குள்ள 1000 காம்பினேஷன் இருக்குங்க. அந்த காம்பினேஷனை வச்சு ஒவ்வொரு பலனாக கண்டிப்பாக சொல்ல முடியுங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.